ஓடிஐல இரட்டை சதம் அடித்த முதல் ஆஸ்திரேலியா வீரர் அப்படின்ற பெருமையும் இவருக்கு வந்துட்டு சேருது. இது ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு வீரருடைய வேகமான சதம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தன்னுடைய டீமுக்கு ஒரு ஷார்ட் டைம்ல ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அந்த நேரத்துல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பயங்கரமா விளையாடக்கூடிய ஒரு நபர் தான் இவரு. நான் என்னுடைய சுயநலத்துக்காக விளையாட விரும்பல, நான் அடுத்து வரக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு வழிவிட விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவினுடைய பிரபல கிரிக்கெட் வீரரான கிளென் மேக்ஸ்வெல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஐம்பது நாள் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. இதை கேட்டு அவருடைய ரசிகர்கள் நிறைய பேருக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம். ஆனா இருந்தாலும் அவர் சொல்றதும் சரிதானே, அடுத்து வரக்கூடிய வீரர்களுக்கு இளம் வீரர்களுக்கு வழிவிட்டாதானே அடுத்த ஜென்ரேஷன் வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரசிகர்கள் சொல்றாங்க. ஆனா இவர் இந்த கிரிக்கெட்ல இது வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சாதிச்சிருக்காரு, என்னெல்லாம் பண்ணிருக்காரு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க விஜய் நிர்மல், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆஸ்திரேலியா அணியினுடைய பிரபல கிரிக்கெட் வீரரான அப்படிதான் அதிரடி வீரர் இவரு அப்படின்னு சொல்லலாம். கிளென் மேக்ஸ்வெல் அவர்கள் தற்பொழுது ஐம்பது ஓவர் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து விலகுவதாகவும் அதாவது ஓய்வு பெறுவதாகவும் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல கவனம் செலுத்த போவதாகவும் அப்படி வந்துட்டு இவர் தெரிவிச்சிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ஓவர் உலக கோப்பைய அணியில என்னுடைய இடத்துல இளம் வீரர் ஒருவர் வந்துட்டு தயாராகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டை நான் அறிவிச்சிருக்கேன். அதே போல அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழிவிடணும் அப்படின்றதுக்காகவும் என்னுடைய சுயநலத்துக்காக நான் விளையாட விரும்பல அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு தனி ஆளாவே பாத்தீங்கன்னா பல கேம்ஸ்ல வந்துட்டு வெற்றி பெற்று கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கிளென் மேக்ஸ்வெல் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் ஐம்பது ஓவர் உலக கோப்பையை வென்ற ஆஸ்திரேலியா அணியில இருக்கக்கூடிய அங்கமும் வந்து வகித்திருந்தாரு. இது வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒரு நாள் போட்டியில விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம முப்பத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஒரு சராசரியில நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி எழுபது ஸ்ட்ரைக் ரேட்ல நாலு சதங்கள் மற்றும் இருபத்தி மூணு அரை சதமும் வந்து அடிச்சிருக்காரு. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரன்களும் வந்துட்டு இது வரைக்கும் அவர் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாள் கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல் படைத்த பல சாதனைகள் வந்துட்டு இருக்கு. அதுல சில விஷயங்களை மட்டும் நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். உண்மையாவே நீங்க அவர் மேக்ஸ்வெல்லோடைய பயங்கரமான ஒரு ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அவர்கிட்ட பிடிச்சது உங்களுக்கு என்ன அப்படின்றதையும் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன்ல, அதுல ஒரு நாள் போட்டியில சேசிங்ல அதிகபட்சம் தனிநபர் ஸ்கோர் எடுத்தது இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பையில ஆப்கானிஸ்தானத்திற்கு எதிரான இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் வந்து அப்படி சேசிங்ல கிளென் மேக்ஸ்வெல் ஆட்டம் இழக்காமலே வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஒரு ரன்களை வந்து எடுத்திருந்தாரு. இது ஒரு நாள் போட்டிகள்ல ரன் சேசிங்ல ஒரு பேட்ஸ்மேனுடைய அதிகபட்ச தனிநபர் ஸ்கோர் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐல இரட்டை சதம் அடித்த முதல் ஆஸ்திரேலியா வீரர் அப்படின்ற பெருமையும் இவருக்கு வந்துட்டு சேருது. இந்த போட்டியில மேக்ஸ்வெல் தசைப்பிடிப்புடன் விளையாடி அணியை வெற்றி பெற வைத்தது நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த நேரத்துல இவருடைய ஹெல்த் வந்துட்டு ஸ்பாயில் ஆகுது அப்படின்றது ஒரு பக்கம் சோகம் இருந்தாலும் அந்த ஒரு நேரத்துல ஒரு வெற்றியை கொடுத்து ஆடியன்ஸை பயங்கரமா வந்து எனர்ஜிக்குள்ளாக்குனாரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்காக வேகமான ஒரு நாள் சதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பையின் போது டெல்லியில இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி ஸ்டேடியத்துல நெதர்லாந்துக்கு எதிரான கிளென் மேக்ஸ்வெல் வெறும் நாற்பது பந்துகள்லயே பாத்தீங்கன்னா சதம் அடித்தாரு. இது ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு நாள் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு வீரருடைய வேகமான சதம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் பால்ஸ் வந்து அதிகமா இருந்தா மட்டுமே அவங்களால அதை வந்துட்டு ஸ்கோர் பண்ண முடியும். ஆனா இவர் கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு தன்னோட டீமுக்காக பயங்கரமான ஒரு எஃபர்ட்டை போட்டு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஸ்ட்ரைக் ரேட் எடுத்தது இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மேக்ஸ்வெல் ஒரு நாள் போட்டியில மட்டுமே நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி எழுபது என்ற ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்காரு. இது நூறு அல்லது அதற்கு மேம்பட்ட ஓடிஐ போட்டிகளில் விளையாடிய உலகின் எந்த ஒரு வீரருக்குமே இல்லாத அதிகபட்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டு மொத்தத்துல மேக்ஸ்வெல் இரண்டாவது அதிகபட்ச ஸ்ட்ரைக் ரேட்டையுமே வந்து வச்சிருக்காரு. இந்த போட்டியில அவர் ஐம்பத்தாறு ஓடிஐ போட்டிகள்ல நூத்தி முப்பது புள்ளி இருபத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்டையுமே வந்து வச்சிருக்காரு. கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட் வந்துட்டு மேக்ஸ்வெல் அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, உலக கோப்பையில ஐந்தாவது இடத்துல பேட்டிங் செய்து அதிக சதங்கள் எடுத்த ஒரு நபராகவும் அறியப்படுறாரு. அதாவது மேக்ஸ்வெல் உலக கோப்பைகள்ல மூன்று சதங்களையும் வந்து அடித்திருக்காரு. உலக கோப்பை வரலாற்றுல ஐந்தாவது இடத்துல அல்லது அதற்கு கீழே இருக்கக்கூடிய பேட்டிங் செய்து அதிக சதங்கள் அடித்த ஒரே வீரர் இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவரோட இவரை பற்றி நிறைய பேர் ஃபேன்ஸே வந்துட்டு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது தன்னுடைய டீமுக்கு ஒரு ஷார்ட் டைம்ல ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அந்த நேரத்துல ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பயங்கரமா விளையாடக்கூடிய ஒரு நபர் தான் இவரு. அவர் சொல்லியிருந்த மாதிரி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வழிவிடணும் அப்படின்றதுக்காக அவர் இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இருந்தாலுமே என்னைக்குமே எங்களுக்கு அவர் வந்துட்டு எப்பவுமே விளையாடுறத பார்க்கணும் அப்படின்ற எங்களுடைய ஆசை அப்படின்றது நிறைய ஃபேன்ஸுடைய ரெக்வஸ்டாகவும் இருக்கு. இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டை இந்த ஒரு போட்டியிலிருந்து அறிவிச்சிருக்கக்கூடிய மேக்ஸ்வெல் அவருடைய எந்த அளவுக்கு நீங்க தீவிரமான ரசிகர் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பல வீடியோஸ்கள் நம்ம சேனல்ல இருக்கு. எல்லா வீடியோஸ்களும் போய் பாருங்க. அதே போல நம்ம சேனலை Subscribe பண்ணீங்கன்னா உங்களுக்காக உடனுக்குடன் செய்திகள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you.